ஹலோ மக்களே, இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நத்த ரோட்டில் தான் இருக்கேன். என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசிக்குது. ஸோ பசிக்குது அப்படிங்கிற நேரத்தில் நம்ம ஏதாவது வந்து ஒரு ரெண்டு ஏதாவது ப்ரோ பரோட்டாவோ இல்லை ஏதாவது ஒரு இன்னொரு சின்ன சின்ன ஏதாவது ஸ்நாக்ஸாக ஏதாவது வந்து வயிற்றுக்குள்ளே போடணும். இல்லைனா வந்து ட்ராவல் பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ வந்து சாப்பிட போகிறேன். தக்காளி வண்டி வேறு முன்னாடி நிற்கிது. முன்னாடி வந்து ஸ்ரீ அழகுமலையான் கருப்பட்டி காஃபி வேறு இருக்குது. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கருப்பட்டி காஃபி நீங்கள் வந்து சாப்பிடுங்க. கண்டிப்பாக வந்து கருப்பட்டி காஃபி சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். உடலுக்கு வந்து ஆரோக்கியமான தர்றதுமான ஒரு விஷயம். ஸோ இப்போ இங்கே வர அவங்கெல்லாம் வேற வந்து என்ன அவசரம், இருங்க வரேன் ஒரு நிமிஷம். ஹோட்டலுக்குள்ளே போக போகிறேன் பைபாஸில். இருங்க வரேன். ஐயோ அம்மா, பசி தாங்க முடியல உனக்கு.
ஹாய்.
மேடம், நீங்கள் எதாவது சாப்பிட்றீங்களா?
இல்லை என்ன இது என்னப்பா இருக்கு?
பரோட்டா
ஐயோ எனக்கு புரோட்டாவே பிடிக்காதே.
சந்தோஷம்.
வேற என்னப்பா இருக்கு? ஐயோ பிரியாணினா சும்மா கொஞ்சம்தான்,
அப்போ ஒரு பிரியாணி கொடுங்க, ரெண்டு ஷேர் பண்ணிடுங்க.
நான் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன் இவனை சரணு, எனக்கு பிரியாணி வேணாம்.
நல்ல நான் ஒரு பிரியாணியாக நாலாக்கிருங்க. எங்களுக்கு புரோட்டா ஒவ்வொரு புரோட்டா கொடுங்க.
ஆக்சுவலி வீட்டில் வந்து நாட்டுக்கோழி அடித்து ரசம் வச்சுருந்தாங்க.
அண்ணே, ஒரு பிரியாணியை வந்து நாலாக ஷேர்
ம் ம் ம்.
என்னை வந்து நிம்மதியாக சாப்பிட விடாம
பண்ணி எடுங்க, எடுத்துட்டு வாங்க. எப்படியா
அண்ணா, நீங்கள் ரெண்டு பிரியாணி ஃபஸ்ட்டு கொடுங்க.
இந்த இந்த பயப்புல இந்த
ஆ, நாங்கள் ரெண்டும் ஷேர் பண்ணிக்கிறோம், நீங்கள் ரெண்டும் ஷேர் பண்ணிக்கோங்க.
அப்படி பண்ணிக்கலாமா?
பயப்புல வந்து என்னை வந்து கூட்டி வந்துருச்சு. அவ்வளோ செம்ம சூப்பராக என் தங்கச்சி வச்சுருந்தா நாட்டுக்கோழி ரசம். என்னை சாப்பிட விட மாட்டேன்ட்டானுங்க. வா போகலாம் வா போகலாம் வா போகலான்னு ரொம்ப கஷ்டமாயிருச்சு எனக்கு.
தளபதி, இதை எடுங்க தளபதி.
வீடியோ எடுத்துறவா?
ஆ, வீடியோ எடுத்தாங்க.
எப்படி எடுக்கவா?
இப்படி எடுத்தால் சரியாக வருதா?
அப்போ நீங்கள் எப்படி அப்லோட் பண்ணுவீங்க என்னன்னு தெரியும்.
நான் ரீல்ஸ் தான் போடுவேன், ரீல்ஸ் தான் போடுவேன்.
உங்களுக்கு பிடிக்குமா நாட்டுக்கோழி ரசம்? பிடிக்குமா?
நான் ரீல்ஸ் பாட்டு போட்டு தான் போடுவேன்.
ரீல்ஸுக்கா?
எப்பா யாருக்கிட்டையாவது வந்து நாட்டுக்கோழி இருந்தால் எனக்கு கொஞ்சம் கொடுங்கப்பா.
நான் வாய்ஸே வராது நேரில்.
எனக்கு ஒரு எங்கள் பொண்ணுக்கு ஒரு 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 அஞ்சாறு கோழி இருந்தால் கொடுங்கப்பா நாட்டுக்கோழி.
தலா சொல்லுங்க.
எங்கள் பொண்ணு ரொம்ப ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கா. ஸோ நாட்டுக்கோழி ரசம் வச்சு நாட்டுக்கோழி குழம்பு வச்சு பிள்ளைக்கு கொடுக்கணும் கொஞ்சம்.
புரியல.
யாரா ஏ ஒன்ட்டே இருக்கா சரணு?
மாதிரிலாம் வாங்கி தந்துடுவோம். வாங்கி
சரி,
ஏ வர்றப்ப ரிட்டன் எனக்கு ஒரு ஒரு நாலஞ்சு கோழி சித்து கோழி இருக்கும்ல நாட்டுக்கோழி,
வாங்கிக்கலாம். பேசுகிறேன் பேசுகிறேன் பேசலாம், வாங்கிக்கலாம்
ஓகே, ரைட், ஓகே.
வீட்டில் வளர்ப்பாங்கள்ல,
வாங்கிக்கலாம். அதைத்தான் சொல்கிறேன், நாட்டுக்கோழி தான் சொல்கிறேன். இது பண்ணைக்கோழி இல்லை.
ஆ நாட்டுக்கோழி மட்டும் எனக்கு வாங்கி கொடு, எனக்கு வேணும். எங்கள் வீட்டில் நிறையா இருக்கும்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரிங்க, வச்சு வைங்க ஃபஸ்ட்டு.
சரி இப்போல்லாம் இல்லை. அதனால் வந்து யார்கிட்டயாவது வந்து நாட்டுக்கோழி இருந்தால் கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நான் வந்து வாங்கிக்கிறேன்.
ஏண்ணே அப்படியே கொடுத்துருந்தா நாங்கள் ஷேர் பண்ணியிருப்போம்ல. சளி வச்சு ஏன்?
சரிங்களா? ஓகேவா? பைபாஸ் ஒய்யும் ஒய்யுங்குது.
ஆமாம்.
நாங்கள் சாப்பிட போகிறோம்.
என்னென்ன காணோம்.